ஒரு ஈவினிங் vlog பார்க்கலாமா? வின்டர் ஸ்டார்ட் ஆகிட்டதுனால செடிகள்லாம் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி பொண்ணு போல் பாதுகாத்துட்ருக்கேன். ஈவினிங் போல் நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இந்த வத்தி தாங்க எப்பயும் ஏற்றி வைப்பேன். ஒரு 2 வத்தி தான் ஏற்றி வைப்பேன். வீடு ஃபுல்லாக சும்மா சூப்பராக கம கம கமன்னு ஸ்மெல் வரும். இது நான் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா வுட்டு, லாவெண்டர், நேச்சுரல் அப்படின்ட்டு 3 ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். ஈவினிங் போல் அப்படியே போய் பாப்பாவை கூப்பிட்டுட்டு லூலு வரைக்கும் போயிருந்தாங்க. ஒரு ரெண்டே ரெண்டு ஜாமான் தாங்க வாங்குவேன், லூலு கவர்லாம் வேணாங்கன்னு என் ரோட்டுக்கார்கிட்ட சொன்னேன். இருந்தாலும் உன்னை நம்ப முடியாது, நீ கவர் எடுத்துட்டு வானாரு. இல்லவே இல்லைங்க, 2 தான் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டோங்க. கடைசியில் போய் பார்த்தா ஒரு 150 கிராம்ஸ்க்கு மொய் வச்சுட்டு வந்தாச்சு. நெய், கீ, ஐஸ்கிரீமு அப்படின்ட்டு நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் வாரி போட்டு கொண்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு ஐஸ்கிரீம் உடனே சாப்பிட்டாகணும்ல. அதோட என் ரோட்டுக்கார் பார்த்தீங்கன்னா ஃபல்லூடா மாதிரி, ஆனால் ஃபல்லூடா இல்லை, அந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாரு. அதை ஒரு பக்கம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு டின்னர் பார்த்தீங்கன்னா நல்லா நெய் முந்திரி பருப்பு போட்டு கமகமன்னு ஒரு சூப்பரான பொங்கல் செஞ்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க.